Welcome to Kannur Galata channel. So இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா பேபி கேரிங் தான். ஸோ 1 மந்த்லேருந்து 6 மந்த்து வரைக்கும் பால் கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கொடுக்கணும். ஏன்னா அதுதான் பாப்பாவுக்கு நல்ல ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். அதுக்கு முன்னாடி தண்ணி ஏதாச்சும் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டால் தயவு செஞ்சு தண்ணி எதுவுமே கொடுக்காதீங்க, பால் கொடுங்க, அது நல்லது. ஏன்னா என் பாப்பாவுக்கு நான் தெரியாமல் வந்து 1 மந்த்து நினைக்கிறேன், எனக்கு பால் கம்மியாக இருந்துச்சுனால 1 மந்த்தில் வந்து பாப்பாவுக்கு, தம்பிக்கு, பாப்பா இல்லை தம்பிக்கு வந்து ஆவின் பால் கொடுக்க ஆரம்பித்தேன். இப்போ என்னாச்சுன்னா தம்பிக்கு இந்த இடத்துல வந்து ஒரு மாதிரி முகம்லாம் வெள்ளைப்பாடு மாதிரி வந்துருச்சா. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் டாக்டர் ஒரு திட்டு, செம திட்டு. அதுக்கப்புறம் ஸோ அவங்களும் அந்த ஒரு மருந்து மாதிரி இது பண்ணாங்க. மருந்து சாப்பிடும்போது தம்பிக்கு போயிடுச்சு. ஓகே, அதுக்கப்புறம் வந்து இங்கே எங்கள் சேச்சிக்கு கால் பண்ணி கேட்டாங்க. அவங்க கேட்டாங்க. அப்போ வந்து அவங்க சொன்னாங்க, சிறு பயிர் இருக்குது பார்த்தீங்களா, சிறு பயிரில் வந்து பால், சிறு பயிர்னால் பச்சை பயிர் நைட்டில் வந்து ஊற வச்சுக்கோங்க. காலையில் எடுத்து ஸோ ஒரு கைப்பிடி ஊற வச்சுட்டிங்கன்னா காலையில் எடுத்து பால் விசில் வந்து ஒரு விசில் விட்டாலே போதும், அதுக்கு நல்லா இதுவாகிடும். ஒரு விசில் லைட்டாக கொஞ்சம் லைட்டாக உப்பு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம் அப்படின்னா அவாய்ட் பண்ணிக்கோங்க. லைட்டாக உப்பு சேர்த்து ஒரு விசில் கரெக்டாக ஒரு விசில் வச்சாலே அது சரியாக இதுவாகிடும். அதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு பின்ன பால் நல்லா காய்ச்சிட்டு அதுலேயும் அந்த இந்த எடுத்து வச்சுருக்கிற பச்சை பயிரை வந்து அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் சர்க்கரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிக்கிட்டு லாஸ்ட்டாக இறக்குற டைம், அந்த இறக்குற டைம் ஸோ நெய் மேலே வந்து நெய் ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றி காலையிலும் மதியமும் நைட்டும் சாப்பிட்டா சரியான பால் கிடைக்கும். இல்லை என்னால் 3 நேரம் சாப்பிட முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ ஒரு 2 நேரம் சாப்பிட்லாம், காலையிலும் நைட்டும் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஈரல் சொல்லுவாங்க, சுவரொட்டின்னு சொல்லுவாங்கள்ல, சுவரொட்டி, ஸோ அதை வாங்கி சாப்பிட்டாலும் நல்லா பால் கிடைக்கும். அதுக்கப்புறம் மதர் ஹார்லிக்ஸ், ஸோ அது வாங்கி சாப்பிட்டாலும் சரி நல்லா பால் சுரக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சொரா பொட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அது சாப்பிட்டாலும் நல்லா பால் இன்க்ரீஸ் ஆகும். ஆனால் நான் இந்த சொரா பொட்டு, மதர் ஹார்லிக்ஸ் இது எதுவுமே நான் சாப்பிடல. நான் சாப்பிட்டது வந்து இந்த சிறு பயிரும் இந்த சுவரொட்டின்னு சொல்லுவாங்கள்ல, அது ரெண்டும் தான் சாப்பிட்டேன். ஸோ நல்லா பால் கிடச்சிச்சு. பாப்பாவுக்கு தம்பிக்கு வந்து நான் 2.75 வயசு வரைக்கும் பால் கொடுத்துட்ருந்தேன். அது நல்லாயிருக்கும், அந்த இதுவெல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸோ நான் அப்புறம் வந்து ஒரு டம்ளர் பால் குடிங்க. பால் குடிச்சிங்கன்னா நல்லா பால் கிடைக்கும். அதுக்கப்புறம் ஃபீடிங் பண்ணும்போது வந்து டென்ஷன் எதுவுமே வச்சுக்கக்கூடாது, எதை பற்றியும் யோசிக்கக்கூடாது, அப்படியெல்லாம் பண்ணி பாருங்கள். ஸோ ரொம்பவே நல்லாயிருக்கும்.
பால் இது பண்ணும். சிறுபயிறு பால், அதுக்கப்புறம் இது. ஸோ மூணுத்தையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.